ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களை நான் உபத்திரவப்படுகிறேன், நெருக்கப்படுகிறேன், என்னால் தாங்கவே முடியலை ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இதுலேருந்து ஒரு விடுதலையை ஆண்டவர் எனக்கு கொடுக்க மாட்டாரா? இந்த வேலையிலும் நான் என்னதான் செய்யறதுன்னு சொல்லி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்புறீங்களா? நீங்கள் படுகிற உபத்திரவங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாய் மாறப்போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். உபத்திரவத்திலே பொறுமையாக தரித்திருக்க வேண்டுமாம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில அநேக உபத்திரவங்கள், நெருக்கங்கள் வழியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். தாவீது சொல்கிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி. இந்த வேளையிலும் ஒவ்வொரு உபத்திரவத்தின் பாதையும் நமக்கு சாதகமாக முடிய போகிற காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவங்களும் மாற வேண்டுமானால் நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும், நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாக இந்த உபத்திரவத்தை என்னை விட்டு விலக்கி விடுவார், இந்த நெருக்கம் என்னை விட்டு அகன்று போகும், இந்த நெருக்கத்திலே கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி விசுவாச அறிக்கை இடும்போது அந்த அறிக்கையிலே, அந்த சந்தோஷத்திலே தேவன் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அநேக பாடுகள், தாங்க முடியாத சூழ்நிலை நான் தவித்து கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரே, என்ன செய்வதென்றே எனக்கு தெரியலைன்னு சொல்றீங்களா? நீங்க ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. உங்களுக்கு விரோதமான அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு சாதகமாக ஆண்டவர் மாற்றி கொடுக்க போகிறார். பயப்படாதீங்க. ஏன்னா அதி சீக்கிரத்துல இந்த உபத்திரவம் மாறிவிடும், அதி சீக்கிரத்துல அது நீங்கிவிடும். இந்த நாளில் அவர் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாத தேவனாய் இருக்கிறபடியினால இந்த நாட்களில உங்களுக்கு சாதகமாகவே இந்த காரியங்கள் அனைத்தையுமே தேவன் செய்து முடிப்பார். யாரெல்லாம் விரோதமா உங்களுக்கு விரோதமா செயல்படுறாங்களோ அத்தனை காரியங்களுமே உங்களுக்கு சாதகமாய் முடிய போகிறது. பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் படுகிற உபத்திரவங்கள், நெருக்கங்கள், கண்ணீர்கள் ஆண்டவரே அனைத்தும் உமக்கு முன்பாக இருக்கிறதப்பா. உமக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உபத்திரவத்திலே பொறுமையாய் இருந்து ஜெபத்திலே உறுதியாய் தரித்து நிற்கிறவர்களாக, நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்கிறவர்களாக நீர் இவர்களை மாற்றுவீராக ஆண்டவரே. இந்த நாளிலே இவர்களுக்கு விரோதமாய் எந்தெந்த மனிதர்கள் காரியங்களை செய்கிறார்களோ அத்தனையும் இவர்களுக்கு சாதகமாய் நீர் மாற்றி கொடுக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா உன்னதத்திலிருந்து இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.